Hello friends, welcome to Jeya's simple lifestyle. இன்றைக்கி சாட்டர்டே மார்னிங். வாங்க மார்னிங் ரொட்டீன் கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். வழக்கம் போல் லஞ்சுக்கு சாதத்துக்கு ஒரு அடுப்பில் வச்சாச்சு. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேங்க. இந்த பாவக்காய் வந்து மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பாவக்காய் தான். நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பாவக்காயில் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. இது வந்து வயிற்று புண், அல்சர், குடலில் புழு இருக்கிறது, அது எல்லாத்தையுமே தடுக்குங்க. அப்புறம் இதில் உள்ள ஒரு பீட்டா கரோட்டின்னு ஒரு சத்து இருக்குது. அது வந்து நம்ம கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து உடம்புல உள்ள எல்டிஎல்ங்கிற ஒரு கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி நமக்கு நல்ல கொழுப்பாக வந்து அதை மாற்றி கொடுக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து சர்க்கரை நோயை கட்டுப்பாடாக வச்சுக்கிறதுக்கும் இந்த பாவக்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். பாவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அதில் நடுவில் உள்ள விதை இதெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. அப்படி ஊற வைக்கும்போது அதில் உள்ள கசப்பு வந்து 50% அதிலிருந்து போயிடும். அப்புறம் அடுப்பில் ஒரு பேனை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி இந்த பாவக்காயை தண்ணியில் வடிகட்டிட்டு அதை போட்டு நல்லா சுருள சுருள வதக்கிக்கணும். இப்படி வதக்கும் போது ஒரு 25% வந்து கசப்பு போயிருங்க. அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து அந்த குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வெள்ளைப்பூடு அதையும் போட்டு வதக்கிட்டு அப்புறம் அதுக்குள்ளே இந்த பாவக்காய் வதங்கிருச்சு, அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அப்புறம் குழம்புக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தையும் கூட சேர்த்து போட்டு நல்லா வதக்குன்னு வதக்கிட்டு அப்புறம் இந்த மசாலா பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். அப்புறம் இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் வந்து ஒரு லெமன் சைஸு, ஒரு குட்டி லெமன் சைஸு புளியை வந்து நல்லா கரைச்சி ஊற்றி அதையும் ஒரு கிண்டு கிண்டி ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வச்சுருவோம். குழம்பு வந்து நல்லா சுண்டி வரணும். அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தக்காளி தொக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது அஸ் யூஷுவல் வழக்கம் போல் எல்லோரும் செய்கிற மாதிரி தான். இப்போ குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. இதில் கடைசியாக ஒரு டிப் என்னென்னா, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். அது ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் இந்த பக்கம் என்ன பண்ணுறேன்னா, கூட்டுக்கு வந்து பீட்ரூட் பொரியலுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். பீட்ரூட் வெந்துருச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் பூவை போட்டு 2 கிண்டி கிண்டி இறக்கி வச்சிட்டோம்னா பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிரும். அப்புறம் ஒரு வேளை பாக்கி இருக்குது, அதாவது சப்பாத்தி செய்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் 2 பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இன்னொரு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்ட்டு நான் வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. பீட்ரூட் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கிற நேரத்துலேயே டக்கு டக்குன்னு சப்பாத்திகளை தேய்ச்சி எடுத்துடலாம். சப்பாத்தியெல்லாம் வந்து ஒன்று ஒன்று இந்தியன் மேப் மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் சூப்பர் சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. டக்கு டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம சாஃப்டாக சூப்பரான சப்பாத்தி நல்லா ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி தொக்கு, இதுவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டும் செம்ம காம்பினேஷனுங்க. அப்புறம் லஞ்சுக்கு வந்து சாதம் வடித்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து நேற்று வச்ச ரசங்க. நான் ரசம் வச்சேன்னா 2 நாள் யூஸ் பண்ணிக்குவேங்க. பாருங்கள், பாவக்காய் குழம்பு எப்படி தலை தலைன்னு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா திக்காக செம்ம சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயிருச்சு. இன்னொரு breakfast சொன்னேன் இல்லையா, அது இந்த breakfast தான். இது வந்து நேற்று மீதம் உள்ள சாதத்தில் நைட்டே தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், பழைய சாதங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இதில் இந்த நீராகாரத்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. அவ்வளோதான், இன்றைக்கி மார்னிங் வேலை முடிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.